மகரிஷிகள் தன்னுள் கண்டுணர்ந்ததும் தன்னை அறிந்ததும் பேரண்டத்தை தன்னுள்ளே கண்டுணர்ந்து தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வில் இருள் படர்ந்ததை இருளை நீக்கி வாழ்க்கையில் பொருளறிந்து செயல்பட்டு உணர்வினை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இன்றும் அகஸ்தியன் அணுவின் ஆற்றாய் அறிந்து ஆற்றல் மிக்க உணர்வினை தன் உடலிலே வளர்த்து உயிருடன் ஒன்றி துருவ மகரிஷியாக வளர்ந்து துருவ நட்சத்திரமாக எண்ணும் 16 என்ற நிலை அடைந்து அவனின்று வெளிப்பட்ட உணர்வினை எவர் கவர்ந்தனரோ அவர்கள் அனைவரும் ஆறாவது அறிவை ஏழாவது நிலைகள் பெற்று சப்தரிஷி மண்டலங்களாக அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார். மனிதனில் உயர்ந்த நிலைகள் பெற்றவன் பிறவா நிலை என்ற பெருநிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார்கள். அவர்கள் கண்டுணர்ந்த உணர்வின்படி அவர்கள் சென்ற பாதையில் நாம் சென்றோம் என்றால் இந்த வாழ்க்கையில் வரும் இருளினை நீக்கி இருளுக்குள் பொருள் கண்டுணர்ந்து இருளை நீக்கி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக இந்த வாழ்க்கையில் வாழவும், இதனுள் இருளை நீக்கிடும் உணர்வின் தன்மை தன்னுள் வளர்த்திடவும் இந்த மனித வாழ்க்கையில் எவர் பெறுகின்றனரோ அவரே அடுத்த எல்லை இந்த உடலிலே பிறவா நிலை என்ற பெருநிலை அடைகின்றனர். இல்லையெனில் இதற்கு பேர் வேகா நிலை என்றது போல். இன்று நமது வாழ்க்கையில் சாகா கலை என்ற நிலைகளில் தனதுள் எந்தெந்த ஆசைகளை அதிகமாக வளர்த்துக் கொள்ளுகின்றோமோ அது சாகா கலையாக வளர்ந்து இந்த உடலை விட்டு அகன்றாலும் அந்த கலையின் உணர்வின் துணை கொண்டு அந்த உணர்வுக்கொப்ப உடலின் அமைப்புகள் அமைகிறது என்ற நிலையும் சாகா கலை வேகா நிலை போகா புனல். இது தற்காலத்தில் இந்த 100-200 ஆண்டுகளுக்குள் அந்த ராமலிங்க அடிகள் இதை தெளிவாக்கியுள்ளார். மனிதனில் வாழ்க்கையில் தீமைகளை நீக்கிடும் உணர்வின் தன்மையை சாகா கலையாக வளர்த்து, அதே சமயம் ஒரு தீயில் ஒரு உயிர் வேகதில்லை. இதை போல இந்த உணர்வினை அனைத்தும் வேகா நிலை பெற்று இந்த உடலை விட்டு அகன்றால் என்றும் போகா புனல் இனி ஒரு பிறவி இல்லா நிலைகள் அடைய வேண்டும் என்பதனை இந்த 200 ஆண்டுகளுக்குள் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார் ராமலிங்கடிகளும்.
இதை போன்று நமது குருநாதர் காட்டிய அருள் வழிகொண்டு இன்று நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று நாம் சொல்லுகின்றோம். புதிதா வந்தவருக்கும் நாம் தெரிந்து கொண்ட நிலைகள் இருப்பினும் மீண்டும் நினைப்படுத்தி நம் உயிரையும் நம்முடைய உயிரின் இயக்கமும் உயிரால் இயக்கப்பட்டு மனிதனான நிலையும், மனிதனான பின் நாம் இப்போது எங்கே செல்ல வேண்டும் என்ற நினைவை நினைவுபடுத்தி கொள்வதே. இன்று ராமாயணமோ மகாபாரதமோ கந்த புராணமோ மகரிஷிகளால் உணர்த்தப்பட்ட உணர்வின் தன்மையை அவர்கள் எதை எழுத்துக்கோளாக காவியங்களாக பாடப்பட்டு காவியத்தின் தொப்புகளை படித்துணர்ந்தவர்கள் அவரவர்கள் விரிவாக்கத்திற்கொப்ப அதை விரிவாக்கம் மற்றும் விளக்க உரைகளை கொடுத்து வந்துள்ளார்கள். இன்றும் அதை போல நடக்கின்றது. ஆனால் ராமாயணம் என்பது என்னவென்றே தெரியாது. ஆக ராமனின் காவியத்தையும் இவர்கள் படைத்துக் கொண்ட நிலைகள் பற்றி தான் இன்று நாம் பேசிக்கொள்கிறோம். ராமன் கடவுள் என்றும் அதே போல கண்ணன் கடவுள் என்றும் கீதாச்சாரத்தில் கூறப்படும் நிலைகள் கொண்டுதான் நாம் வளர்கின்றோம். இவ்வாறு அவர்கள் சொன்ன நிலைகள் எதுவோ அதைதான் எண்ணி நாம் வாழ்கின்றமே தவிர மூலக்கூறினை பிரித்து மூலம் எதுவென்று அறிந்து தனக்குள் உணர்ந்து உணர்வினை ஒளியாக மாற்றி என்றும் நிலை கொண்டு வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த மகர்ஷிகள் காட்டிய சாஸ்திரங்கள் காலத்தால் மறைந்து போய் இன்று சாங்கிய சாஸ்திரம் என்ற முறைகளில் இன்று நெய்வேத்தியங்கள் செய்வதும் யாகங்கள் வளர்ப்பதும் ஜோசியங்கள் பார்ப்பதும் அதன் வழிகொண்டு இந்த சாங்கியங்களை செய்துவிட்டால் கடவுள் நம்மை காப்பார் என்று கடவுளுக்காக யாகங்கள் செய்கிறோம். கடவுளின் பெயரை கடவுளின் அருளை பெறுவதற்காக ஜோதிடங்கள் பார்க்கிறோம். கடவுளால் உருவாக்கப்பட்ட ஜோதிடங்கள் தான் என்று நிலையில் இந்த சாங்கியத்தை செய்துவிட்டு கடவுளிடம் வரம் கேட்கும் நிலையாக தான் நாம் இந்த சாங்கிய சாஸ்திரத்தில் மூழ்கிய நாம் நம்மையே நாம் அறிய முடியாத நிலைகளும் நமக்குள் புகுந்து தீமைகள் பல செய்யும் தீமைகளிலிருந்து நாம் விடுபடாத நிலைகளையும் எவருக்கோ பணம் கொடுத்து அவர் நமக்கு நன்மை செய்வார் என்ற நிலைகளில் தீங்கினவே நாம் நமக்குள் வளர்த்துக் கொள்ளுகின்றமே தவிர நமக்குள் அறியாது புகுந்த தீவினைகளை அகற்றும் நிலைகளை நாம் இன்றும் இன்று வரையிலும் பின்பற்றவில்லை. காரணம், இன்றைய நிலைகள் நாம் தியான வழியில் வந்த அன்பர்களும் உலகை ஒத்து வரப்படும் போது அவருடைய செயலைக் கண்டு வேதனைப்படுகின்றனர். ஆனால் அவர்கள் இவ்வாறு திருந்த வேண்டும் என்ற எண்ணங்களை செய்வதில்லை. ஆக நாம் உண்மையை அறிந்தும் தாமே சொல்லியும் இவர்கள் பிழைகள் செய்கின்றார் என்ற வேதனை தான் வளர்க்க முடிகின்றதே தவிர அந்த இவர்கள் அறிய வேண்டும், மூலக்கூறுகளை அறிய வேண்டும், மூலத்தை அறிந்து அவர்கள் செயல்பட வேண்டும் என்ற தன் எண்ணத்தை ஓங்கி வளர்க்கின்றனரா என்றால் இல்லை. காரணம், நாம் சாங்கிய உணர்வுகள் வளர்த்து கொண்ட வலுவின் துணை கொண்டே பிறர் செய்யும் குறைகளை, பிறர் செய்யும் செயல்களை குறைவாக எண்ணி அந்த குறைவென்ற நிலைகள் பலவீனப்படுத்தும் வேதனை என்ற உணர்வையை நமக்குள் வளர்க்க முடிகின்றது. ஆனால் நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் உபதேசித்து உணர்வின் தன்மையை உங்களுக்குள் தெளிவாக காட்டினாலும் அதனை நாம் வலுகொண்டு நாம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்றும் பிறர் செய்யும் தவறின் உணர்வுகள் நமக்குள் வேதனை என்ற நிலைகள் கொண்டு நமக்குள் புகுந்து நமக்குள் தீமை விளைவிக்கா நிலைகள் பாதுகாக்கும் உணர்வினை உங்களுக்குள் ஆயுதமாக ஆத்ம சுத்தி என்ற முறைப்படுத்தி பதிந்த உணர்வின் தன்மை கொண்டு நினைவு கொள்ளும் போது உங்களில் அறியாத வந்த தீமைகளை அகற்ற முடியும் என்று உங்களை தன்னம்பிக்கை கொண்டு வளர்க்கச் செய்தாலும் நமக்குள் அவரவர்கள் வளர்த்து கொண்ட உணர்வின் வினையை அது வலுப்பெற்ற நிலைகள் கொண்டு அதை நாம் சீர்படுத்தும் நிலையை மாறி இன்றும் ஞான வழியில் உள்ளோரும் இந்த நிலையை சிக்கொண்டு மீளும் நிலையை இல்லாது தவிக்கும் பலர் உண்டு. ஒரு சிலரே இதனின் உணர்வை உணர்ந்து அறிந்து தீமைகளை அகற்றிடும் உணர்வினை வலுப்பெற்று தன்னுள் தீமை நாடா நிலையும் தன்னை சார்ந்தோருக்கு தீமைகள் நாடா சொல்வாக்கும் நிலைகளும் பதிவு செய்து வளர்ந்து கொண்டுள்ள தியான வழி அன்பர்களும் உண்டு. ஆகவே இதை நாம் முதலிலே தெரிந்து கொண்டோம். இனி நாம் தெரிய வேண்டியது என்ன என்பதை தெளிந்து வாழ்க்கையை புரிந்து இருள் சூழும் நிலைகளில் இருளை படர்ந்து பொருள் காணும் உணர்வினை நமக்குள் வளர்த்து என்றென்றும் பொருளாக பொருள் கண்டுணரும் நிலையும் இருளை பழந்திடும் உணர்வின் தன்மையை நம்மளில் வளர்த்த முடியும். அந்த நிலை பெறச் செய்வதற்கே இன்று நாம் இந்த கூட்டு தியானம் பௌர்ணமி பூர்ண நிலா. ஆக எவ்வாறு பூர்ண நிலா அது தேய்புரையாகி மீண்டும் சூரியனின் கதிர் இயக்கங்களை தன்னுள் முழுமையாக பெற்று இன்று பூர்ண நிலவாக இன்று நமக்கு காட்சி அளிக்கின்றதோ, இதை போலதான் என்றும் அழியா பூர்ண நிலாவாக இன்றும் விண்ணில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார்கள் சப்தரிஷிகள். ஆறாவது அறிவை ஏழாவது நிலைகள் பெற்று வளர்ந்து கொண்டுள்ளார்கள். அதனை அவர்கள் விளைந்த உணர்வுகள் நம்முள் படர்ந்து உண்டு. இந்த மனித வாழ்க்கையில் தீமைகளை அகற்றினார். தீமைகளை அகற்றிடும் நிலையும் நஞ்சையை ஒடுக்கிடும் நிலையும் நஞ்சையை ஒளியாக மாற்றிடும் நிலை பெற்றனர் மகரிஷிகள். அவருக்குள் வளர்த்து கொண்ட உணர்வுகள் அவரில் விளைந்த உணர்வின் சத்துக்களை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இன்றும் பிரபஞ்சத்திலும் பரவி கொண்டுள்ளது.
அதே சமயம் நம் புவி ஈர்ப்புக்குள்ளும் பல சக்திகள் பரவி கொண்டுள்ளது. மனிதனின் நிலைகள் கொண்டு மதங்களாக உருவாக்கப்பட்டு அந்த உருவான பின் மதத்திற்கென்ற கடவுளை உருவாக்கி அவர்கள் இயற்றிய சட்டத்தை தன்னுள் பதிவு செய்து பதிந்த நிலைகள் கொண்டு கடவுள் என்ற நம்பிக்கையில் அவர்கள் இயங்கி வந்தாலும் அந்த பகமை உணர்வுகள் வளர்த்து அடுத்த மதத்தை பகமை உணர்வுடன் உற்று நோக்கி இதன் உணர்வு மதங்கள் அனைத்தும் இன்னொரு மதத்தை பார்க்கும்போது பகமை உணர்கொண்டு நமது கடவுள் வேறு அவர்கள் கடவுள் வேறு என்ற நிலைகளே பிரிக்கப்பட்டு இதனின் உணர்வுகளில் மனிதனுக்கு மனிதன் வெறுக்கும் நிலையும் மதத்துக்குள் மதம் அது குழந்தைகள் ஒன்றும் அறியாத நிலைகள் இருப்பினும் கபடற்ற நிலைகள் பிறந்த குழந்தையாக இருப்பினும் மதவெறி என்ற நிலைகள் உச்சக்கட்டம் அடைந்துவிட்டால் இளம் பச்சிளம் குழந்தைகளும் கொண்டு இருக்கும் அரக்க உணர்வுகளே மதத்துக்குள் மதம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறு மனிதனுக்குள் விளையச் செய்த இந்த உணர்வுகளும் இன்றைய சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நமது பூமியில் பரவி படர்ந்து கொண்டே உள்ளது. இந்த காற்று மண்டலத்தில் இதை போன்று மதத்தின் அடிப்படையிலையும் மதத்திற்குள் இனம் என்ற போர்வையில் அரசர்கள் தன் மக்களில் பல பேர் பல நிலைகள் பெற்றாலும் மதத்திற்கீழ் அந்த ஆட்சி புரிந்தாலும் அந்த மதத்தை உருவாக்கிய அரசன் மடிந்தால் அதன் கீழ் வகுத்துக் கொண்ட சட்டங்கள் இயற்றி வந்தாலும் அந்த அரசனின் மக்கள் தனக்கு சாம்ராஜ்யம் முதன்மை வேண்டும் என்ற போர் முரசு கொட்டி இவர்களுக்குள் சகோதரருக்குள் ஒருவர் ஒருவரை கொன்று குவித்து அவரை சார்ந்தோர் இவர்கள் கொள்வதும் இவரை சார்ந்தோர் அவர்களை கொள்வதும் இப்படி பழி தீர்க்கும் நிலைகள் கொண்டு தன் தன் வலு கொண்டு மற்ற மனிதனை அழித்து குவித்திடும் உணர்வுகள் மனிதனை விளைந்த உருவுகளே அவன் எண்ணத்தால் செயல்படுத்தப்பட்ட உணர்வுகள். இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இன்று பூமியில் படர்ந்து கொண்டுள்ளது. இவ்வாறு விளைந்த உணர்வுகள் மதத்திற்குள் இனம் என்ற நிலைகள் இனப்போர்கள் வருகின்றது. இன்று நாம் பார்க்கலாம். இதை போன்ற நமது இந்து மதம் என்று சொன்னாலும் இதில் இனங்கள் பல உண்டு. இதில் எண்ணில் அடங்காத இனங்களாக பிரிக்கப்பட்டு இன்று நாமும் ஒரு சிறு கூட்டமாக இருந்து நான் இழந்து ஒரு கிராமத்தில் ஒரு இனத்தின் தன்மை பெருக்கமாக இருந்தால் மற்ற இனம் குறைவாக இருந்தால் இந்த மற்ற இனத்தை பழித்து பேசுவதும் கேலி செய்வதும் இத்தகைய நிலைகள் உருவாகின்றது. பின் இதிலே வெறுப்புணர்வுகள் தோன்றி ஒருவருக்கொருவர் போர் முரசு கொட்டி இவைக்குள் பகமை உணர்வுகளே பயந்த உணர்வுகளே வளர்த்து கொண்டு உள்ளதும் இத்தகைய உணர்வுகள் நம் பூமியிலே பரவி கொண்டு உள்ளதும் உண்டு. இப்ப உதாரணமாக மதத்தின் அடிப்படையில் இயக்கிக் கொண்டிருந்தாலும் இனத்தின் பேதத்தன்மைகள் நமக்குள் வளர்ந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் இனபேதங்கள் வரப்படும் போது அந்த ஒருவருக்கொருவர் கேலி செய்வதும் பழித்து பேசுவதும் இந்த உணர்வுகள் பதிந்த உணர்வுகள் நம்முள் பதிந்து இந்த உணர்வுகளும் பரவி கொண்டு உள்ளது. இருப்பினும் இந்த இனத்துக்குள் இனம் ஒரு மனிதன் மடிந்து விட்டாலோ அல்லது மர்டர் செய்து அவனை மடியச் செய்தாலோ அதே பழி தீர்க்கும் உணர்வுடன் இந்த உயிரான்மா சென்ற பின் மற்றொருவன் உடலுக்குள் புகுந்து அதே பழி தீர்க்கும் உணர்வினை உருவாக்கி அவனையும் வீழ்த்துகின்றது. அதே சமயம் பழித்து பேசுகிறவனை பழி தீர்க்கும் உணர்வுகள் ஒரு மனிதன் உடலிலே விளைந்திருந்தால் இது வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இந்த அலைகளை பரவி கொண்டுள்ளது. மனிதனின் வாழ்க்கையில் இதை போல சந்தர்ப்ப பேதத்தால் என்னை கேவலப்படுத்தினான் இவனை விடுவதா என்று எண்ணத்தை செலுத்தினால் அதே உணர்வுகள் பழி தீர்க்கும் உணர்வுகள் ஓங்கி வளர்ந்து தன் உடலுக்குள் நல்ல குணங்களை பழி தீர்த்தே விடும், நோய்களாக மாறும், கடும் நோய்களாகவும் மாறுகின்றது. அந்த பழி தீர்க்கும் உணர்வினை மனிதன் எண்ணத்தால் எடுப்பான் என்றால் தன் எதிரியை வீழ்த்திடும் உணர்வுகொண்டு அவனை வீழ்த்தினாலும் இவன் உடலுக்குள் இருக்கும் நஞ்சின் தன்மையை அது வளர்ந்து இவன் நல்ல குணங்களை வீழ்த்தியே விடுகின்றது. இவ்வாறு மனிதனின் வாழ்க்கையில் மதங்களும் மதத்திற்குள் இனம் என்ற நிலைகள் வளர்ச்சி பெற்று வந்தாலும் இந்த மதத்தின் கீழ் எவர் வந்தாலும் இன்றைய நிலைகளில் எவரும் மீண்டும் மனிதனாக பிறப்பதில்லை. ஆக பழிதீர்க்கும் உணர்கொண்டு மனிதனின் உயர்ந்த குணங்களை அழித்துக் கொண்டே வந்த நாம், ஆக ஒருவனை அழித்திடும் உணர்வுகள் அந்த விளைந்தால் எந்த மனிதனின் உணர்வே அழிக்கப்பட்டு மனிதன் அல்லாக மிருக உணர்வுகளை வளர்க்கப்பட்டு இறந்த பின் ஒவ்வொரு மனிதனும் பழிதீர்க்கும் உணர்வும் அது வளர்ந்து வளர்ந்து பின் தேய்புரையாக்கி எப்படி பூர்ண நிலா தேய்புரை ஆகின்றதோ இதை போல மனிதனுக்குள் தெளிந்திடும் மனங்கள் தேய்ந்து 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 மனிதன் அல்லாத பிறவியை பிறக்கும் நிலையை உருவாக்கி விடுகின்றது நமது உயிர். எந்த நிலைகளை சாஸ்திரங்கள் தெளிவாக எடுத்து காட்டியிருந்தாலும் நாம் இதுவரை நாம் உணர்ந்தார் யாரும் இல்லை. ஆக மதத்திற்கு மதம் காட்டிய அடிப்படையில் ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதமான சாங்கியங்களை வைத்துள்ளது. அந்த சாங்கிய முறைப்படி நாம் செய்துவிட்டால் நாம் செய்த பாவங்கள் போய்விடும் என்றுதான் எல்லா மதங்களிலும் கூறப்பட்டுள்ளது. ஆக தன் மதத்துக்குள் இருக்கும் மக்களை தான் காத்திட வேண்டும் என்றாலும் தன் மதமல்லாத மற்ற மக்களை பழிதீர்த்தும் பழிதீர்த்திடும் உணர்வுகள் வழிந்து வரும் நிலைகளில், உலகு எங்கிலும் பரவி கொண்ட நிலைகளில் மனித உலகே சீர்குலைக்கும் வெறித்தன்மையான உணர்வுகள் விளைந்து அதனின் செயலாக்கங்களாக விளைந்த உணர்வுகள் வெளிப்பட்டதை இதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நமது பூமியில் பரவச் செய்து உள்ளது. இதை போன்று நாம் பக்தி மார்க்கங்களில் நல்லதை செய்ய வேண்டும் என்று எண்ணி எந்த தெய்வத்தின் மேல் நம்பிக்கை கொண்டோமோ அந்த தெய்வத்தை உச்ச கட்டத்தில் நமக்குள் எண்ணி அந்த நம்பிக்கையில் பல அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்து பல மந்திர யந்திரங்களை நாம் செய்தும் யாக வேள்விகளை செய்து நமக்குள் வளர்த்து கொண்ட பின் நாம் இறந்துவிட்டால் இந்த உணர்வின் நிலைகள் இந்த உடலிலே பதிவானது எதுவோ, இந்த உடலை விட்டு அகன்ற பின் இந்த உயிரில் மிஞ்சிய உணர்வுகள் இதே போல நம் பூமியில் பரவத் தொடங்கி விடுகின்றது. அதே போல மந்திரங்களை ஜெபிக்கான் என்றால் அந்த பக்தி கொண்ட ஆன்மாக்களை இந்த மந்திரங்களை ஜபிக்கப்படும் போது எந்த மந்திரத்தை ஜெபித்து இந்த தெய்வத்தை கைவில்லைப்படுத்த வேண்டும் என்ற நம்பிக்கையில் செய்தனரோ அந்த இறந்த மனிதனுடைய உயிரான்மா இதை போல இருக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மனிதன் மந்திரத்தால் இதை சொன்னான் என்றால் அந்த ஆன்மாவை தன் வசப்படுத்திக் கொள்கின்றான். இப்படித்தான் இந்த வசப்படுத்தினாலும் இவனுக்குள் வந்து அந்த உடலிலே செய்த தீமைகள் இங்கே வருகின்றது. ஆனால் இவனுக்குள் வரும்போது பல நன்மைகள் ஏற்பட்டாலும் பாலிலே நஞ்சை கலந்தால் பாதாமியை கலந்தாலும் எவ்வாறோ இதை போன்றுதான் நிலைகள் உருவாகின்றது. இதை போன்ற நிலைகள் தான் இன்று நாட்டிலே நடந்து கொண்டிருக்கும். இந்த நிலைகளில் நமது குருநாதர் காட்டிய இந்த உணர்வுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று நாம் சொல்லும் நோக்கங்கள் சாஸ்திரப்படி நமது குருநாதர் உணர்த்திய அருள் வழிப்படி நம் உடலுக்குள் நமது உயிர் ஓ என்று இயங்குகின்றது. நாம் எதை எண்ணுகின்றோமோ ஓம் என்று உருவாக்கி ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. எம் என்று தன் உடலாக மாற்றிக்கொள்கின்றது. இதை நாம் எளிதில் அளந்து அறிந்து கொள்வதற்கு ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நாம் எந்த குணங்களை நாம் எண்ணுகின்றோமோ அவை ஓம் என்று பிரணவமாக்கி எம் என்று நம் உடலாக ஆகிவிடுகின்றது.
நமது உயிர் நம் உடலுக்குள் என்று இயக்கி நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அது ஜீவணுவாக மாற்றி அந்த அணு உயிரின் ஈர்ப்பு வட்டத்தில் உடலாக அமைத்து நாம் எண்ணிய குணத்தின் உணர்வின் அணுக்கள் அது மலத்தை பொழியும் போதுதான் உடலாக மாறுகின்றது. ஆகவே இப்ப நாம் கோபப்படுகிறோம் என்றால் கோபத்தை உருவாக்கும் உணர்வுகளும் கொதித்தெழும் செயலை செயல்படுத்தும் உணர்வின் அணுக்களாக நமக்குள் விளையப்படும் போது அது உணவு வேண்டும் என்றால் அந்த உணர்வினை நம் உடலுக்குள் இருந்து கிளர்ந்து எழுக்கும், அது கிளர்ச்சியை ஊட்டும். அவ்வாறு ஊற்றினால் காற்றில் இருக்கும் அந்த கோப உணர்வுகளை நம் ஆன்மாவாக மாற்றி நம் உயிருடன் அது இயக்கப்படும் போது கோப உணர்ச்சிகளை தூண்டுவதும் அந்த உணர்ச்சிகளை நம் உடலுக்குள் இருக்கும் இந்த கோப உணர்வை அது சுவாசித்து நமக்குள் இரத்த கொதிப்பாக மாறும் நிலையை உருவாகின்றது. இன்று ஒரு மிளகா வித்தை நாம் ஒரு நிலத்தில் ஊன்றினோம் என்றால் புவியின் ஈர்ப்பின் துணை கொண்டு இந்த வித்தில் எத்தகைய கார உணர்வுகள் இருந்ததோ இதைப்போல தாய் செடியின் நிலையில் உருவான அந்த கார உணர்வுகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்துள்ளது. ஆகவே அந்த வித்தினை அந்த தாய் செடியின் கார உணர்வுகளை அது நுகர்ந்து அது செடியாக இருக்கும்போது நமக்கு தெரிவதில்லை. பின் அது பூ பூக்கும் போதும் தெரிவதில்லை. அந்த செடியில் கார உணர்வுகள் இல்லை. ஆக கார உணர்வுகளை பெறும் நிலைகள் கலந்து காரமற்ற செடியாக நாம் காண்கின்றோம். ஆனாலும் அதனுடைய வளர்ச்சியின் தன்மை அது முழுமை அடையப்படும் போது அது மிளகாயாக உருவாகின்றது. ஆனால் மிளகாய உருவாவதற்கு முன் இன்று நாம் தட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி என்ற நிலைகளை நாம் காணுகின்றோம். அந்த தட்டாம்பூச்சியோ அல்லது பட்டாம்பூச்சியோ அதனில் உருவாகும் உணவின் தன்மை இதிலே பூக்களில் சுரக்கும் தேன் அதனை உணவாக உட்கொள்ள இத்தகைய நிலைகள் அந்த பூவின் மேல் படர்கின்றது. அவ்வாறு படரும் போது அந்த சுவையின் நாதத்தை நுகரப்படும் போது அந்த இனிமையின் நாத உணர்வால் இந்த பட்டாம்பூச்சியோ தட்டாம்பூச்சியோ அதிலே கருவுறும் முட்டைகளை அது மேல் வைத்து விடுகின்றது. பின் அந்த பூவில் உள்ள தேன் அமுதுக்குள் சிக்குண்டு இந்த உணர்வின் தன்மை அதனுடன் இதை கலந்து விட்டால் இந்த மிளகாயின் தன்மை இந்த பூவிலிருந்து தனது அமுதை எடுத்து அது மிளகாயாக விளைகின்றது. ஆனால் இன்று பட்டாம்பூச்சியாக இருந்து அதிலே கருவுற்ற முட்டையை இந்த மிளகாயினுடைய பூவில் பட்டுவிட்டால் அது உள்நின்று இது மிளகாயாக அது வளரும் பருவத்திலேயே அந்த மிளகா நுகரும் இந்த உணர்வின் தன்மை கொண்டு உள்ளே புழுவாக ஆகின்றது. இந்த கரு அந்த காரத்தின் உணர்வை தனக்குள் நுகர்ந்ததனால் அந்த புழு அதுக்குள் உருவாகும் போது அதற்கு காரமே அதுக்கு சுவையாகின்றது. பின் இந்த காரத்தின் நிலையில் கொண்ட புழு உருவான பின் இன்று மிளகாய் சீராக விளைவதில்லை, அதை உணவாக உட்கொண்டு அதை அழித்து விடுகின்றது. இன்று நாம் மனிதனாக இருக்கும் நாம் விஷத்தன்மை கொண்ட மருந்துகளை தூவுகின்றோம். அதை தூவினாலும் அது உருப்பெற்ற புழு மடிகின்றது. புழு உருவான அதிலே உருவாக்கப்பட்ட கரு முட்டைகளை இந்த விஷத்தன்மை அதிலே பாஞ்ச பின் அந்த விஷத்தின் தன்மை கொண்டு விஷத்தை தாங்கிடும் புழுக்களாக அடுத்த நிலை உருவாகின்றது. அடுத்து நீங்கள் விஷத்தை தூவினாலும் அந்த மிளகாயில் உள்ள புழுக்கள் சாவதில்லை. இதை போன்றுதான் மற்ற தாவர இனங்களில் விஞ்ஞான அறிவால் நாம் கண்டுணர்ந்து அதை கொண்டுவிட்டு நல்ல தாவர இனங்களாக வளர்க்க வேண்டும் என்றாலும் அதை அந்த நஞ்சு கொண்ட உணர்வின் அணுக்களை அது அதிகமாக்கி மற்ற இந்த விஷத்தையும் தாங்கிடும் புழுக்களாக அது விளைந்து விடுகின்றது. இப்படி இயற்கையின் நிலைகளில் விஷம் எதுவாக இருப்பினும் நல்ல உணர்வுக்குள் விஷத்தை கலந்து விட்டால் அந்த மற்றதை எதை எதை எதிர்க்கின்றதோ அதை புசித்து வாழ்ந்திடும் நிலை பெறுகின்றது. இதை போன்றுதான் மனிதனாக இருக்கும் நாம் மற்றவர்கள் தீங்கு விளைவிக்கும் நிலையோ தீங்கால் வேதனைப்படும் நிலைகள் கொண்ட மனிதன் நிலைகளை நாம் நுகர்ந்தால் நாம் நல்ல குணத்தில் சுரக்கும் அமுதுடன் இது கலக்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை நமது உயிருடன் உரையாயப்படும் போது ஓ என்று பிரணமாகும் ஜீவ அணுவாக மாறி நம் உடலுடன் இணைந்து கொண்ட பின் நாம் எந்த கோபத்தையோ அல்லது வேதனையுடன் இருப்பவருடைய நிலைகளை கேட்டறிந்து உபகாரம் செய்தாலும் அவரில் கேட்டுணர்ந்த உணர்வின் தன்மையை நமது உயிர் அதை நுகர்ந்து அது ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றும் போது நம் உடலுக்குள் இருக்கும் பறிகொண்ட மனதுடன் பிறர் வேதனைப்பட உணர்வின் அந்த உணர்வின் தன்மை தன்னுடன் இணைத்துக் கொண்ட பின் அந்த வேதனை உருவாக்கும் உணர்வின் அணுவாக உருவற்று விடுகின்றது. எப்படி ஒரு புழுவை ஒரு நஞ்சு கொண்டு நாம் பாய்ச்சப்படும் போது அந்த புழு இறந்தாலும் அதில் உள்ள கருவின் தன்மையை இந்த நஞ்சின் ஈர்க்கப்பட்டு நஞ்சால் பின்னாடி இறக்காத நிலைகள் அடைகின்றது. இதை போன்றுதான் மனிதனில் பிறர் வேதனைப்படும் உணர்வின் சத்தை நாம் நுகர்ந்து விட்டால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் அணுவாக மறைகின்றது. விஞ்ஞான அறிவு கொண்டு இந்த வேதனையான உணர்வின் தன்மை கொண்டு அந்த நோயை நீக்க அவன் பாய்ச்சும் நயக நோயின் உணர்வின் தன்மையை மாற்றிவிட்டாலும் அதனால் விளைந்த அணுவின் தன்மை இது நஞ்சே கலந்து இந்த நோயை மாற்றுகின்றான். நாம் எப்படி நஞ்சு கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு கொண்டு வந்த பின் அந்த நஞ்சை அது கலந்து கொண்ட பின் அந்த புழு இறந்தாலும் அது இட்ட கரு முட்டையில் இந்த நஞ்சின் தன்மை பரவி அந்த நஞ்சின் தன்மை அடைகின்றதோ அது நஞ்சு கொண்ட புழுவாக நஞ்சிக்கும் அஞ்சாது அது தன்னுடைய செயலாக்கங்களை வளர்கின்றது. ஆகவே இதை போல இன்று வைத்திய ரீதியில் ஆஸ்மா போன்ற நோயோ கேன்சர் போன்ற நோயோ கடும் விளைவுகள் கொண்ட நோய்களுக்கு இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு கடும் விஷத்தை நல்ல மருந்துடன் காய்ச்சி அதை இணைத்து அந்த மருந்தை நாம் உட்கொள்வோம் என்றால் இந்த விஷத்தன்மை ஊடுருவி எந்த மருந்துடன் கலந்ததோ அந்த மருந்தினை ஊடுருவி செலுத்துகின்றது. ஆகவே மற்ற குணங்கள் கொண்ட உணர்வுடன் இது அதிகமாக கலந்த பின் இந்த நோயை உருவாக்கிய அணுக்கள் மடிகின்றது, மடிவதில்லை. ஆக இதனுடன் சேர்த்துக் கொண்ட பின் அது சோர்வடைய செய்கின்றது. இவர் உடல்ல வரக்கூடிய வேதனை குறைக்கின்றது. ஆனாலும் இந்த உணர்வின் அணுக்கள் உள் சென்று மீண்டும் மீண்டும் இந்த மருந்தின் வேக துடிப்பை கொண்டு வரும்போது அப்போது அமைதி கொள்கின்றனர். பின் அதனுடைய வழிகளில் இதே நஞ்சின் தன்மை அதிகரிக்க அதிகரிக்க இந்த நஞ்சு கலந்த மருந்தினை ஒவ்வொரு தோசாக விஞ்ஞான அறிப்படி கூட்டுகின்றனர். ஆக இந்த விஷத்தின் தன்மை கொண்டு அதை அடக்க எண்ணினாலும் கடைசியில் இந்த விஷத்தின் தன்மை அதிகமாக முடிந்து இது மீளா துயர் கொண்ட நஞ்சினை வளர்த்து இந்த உடல் வெளியே சென்ற பின் நஞ்சு கொண்ட உணர்வு கொண்ட உடலின் தன்மை வெளிவந்த பின் இவர் இறக்கப்படும் போது எவர் மேல் பற்று கொண்டாரோ அந்த உடலிலே அதே நோயின் தன்மையும் அதே நஞ்சு உணர்வினை பாய்ச்சிவிட்டு அந்த நோயினை உருவாக்கி விடுகின்றது. ஆஸ்மா போன்ற நோய்களில் இதே போல பரவி வந்தாலும் தான் பற்று கொண்ட உணர்வுகளின் இந்த ஆன்மா உள்புகுந்து விட்டால் இவர்கள் எந்த மருந்தினை கொடுத்தாலும் அதை ஈடேறுவதில்லை.